உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியம். முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலா ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பெயர்ச்சி குரோதி வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் முக்கியமா எப்படி இருக்க போகுது?
இது வரைக்கும் ஏழாம் வீட்டில இருந்து ஏழாம் பார்வையா பார்த்துட்டு இருந்தார். அஷ்டம ஸ்தானத்துக்கு போக போகிறார். அப்படித்தானே பொதுவான பலனு. ஆனா இதுல வந்து ஐந்தாம் பார்வையா பனிரெண்டாம் வீட்டை பார்க்க போறார், ஏழாம் பார்வையா இரண்டாம் வீட்டை பார்க்க போறார். ஆறாம் வீட்டுல ஒரு துஷ்ட கிரகங்கள், ஐந்தாம் வீட்டுல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாயும் சனியும் அப்படின்னு சொல்லிட்டு சில சாதக பாதகங்கள் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். நிறைய நீதிபதிகள், வக்கீல்கள், டாக்டர்கள் இந்த ராசியில இருப்பாங்க.
துலாம் ராசி.
துலாம்ல நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சனி உச்சம் பெறக்கூடிய இடமாக இது இருக்கிறதுனால துலா நிறுத்தி முடிவு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்க ஆரோக்கியமோ நீதியோ சட்டமோ அவர்களெல்லாம் உங்க தலையெழுத்தை எழுதக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய ராசியில நீங்க கவனிக்க வேண்டியது குருவை சாதகமா பார்க்குறீங்க, அதே நேரத்துல துஷ்ட கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். அந்த கிரகங்களை சாதகமாக மாற்றுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா, குரு வழிபாடு செய்யும் போது, சித்தர் வழிபாடு செய்யும் போது, எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சு போயிட்டா கூட அவங்கள போய் நம்ம பார்க்கும்போது மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். இதை எல்லாத்த விட சரியான நேரத்துல சாப்பிட்டு தூங்கணும்னு சொன்னேன். அப்ப என்ன வேணும்? ஓய்வும் சரியான நேரத்துல உணவும் இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வீணான சிந்தனைகளும் குழப்பமான எண்ணங்களையும் விட்டாலே வாழ்க்கை அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
சரி, ஆஹ் அடுத்ததாக இந்த தொழில், இன்வெஸ்ட்மெண்ட், வேலை வாய்ப்புகள். நிறைய பேர் ப்ரமோஷனுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பல வருஷமா. அவங்களுக்கெல்லாம் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது துலா ராசி லக்னம்?
துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிக நல்ல மனிதர்கள்மா. வாழ்க்கையில எல்லாரையும் அரவணைச்சு போகணும், எல்லாரையும் நல்லா, தன்னுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடாது. அந்த கௌரவத்தை கட்டி காக்கக்கூடியவங்க, குடும்பத்தை நல்ல நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க. நீங்க பல குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா தாய், மனைவி எல்லாரையுமே பேலன்ஸ்டா கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களை ரொம்ப நல்லா கொண்டு போறாங்க அப்படிப்பட்ட ஆட்கள். இப்ப நீங்க துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் என்ன கேட்டீங்கன்னா, ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இருக்கார் பாருங்க, அவர் உச்சமா இருந்த வருஷம் பிறக்குது.
அப்ப நல்ல நல்ல வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா யங்ஸ்டர்ஸுக்கு மிகச்சிறப்பா வேலை வாய்ப்பு கிடைக்க போற ஒரு காலகட்டம் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுடைய ரெண்டாவது ஸ்தானத்தை சனி பாக்குறாரு. பேச்சுல கவனமா இருக்கணும். ஒரு பிசினஸ் பண்றோம், நாலு பேருக்கு எந்த உறுதிமொழியும் கொடுத்துடக்கூடாது. நம்மால முடிஞ்சா உறுதிமொழி கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன் நம்மால முடிஞ்சா உறுதிமொழி கொடுக்கணும்னு சொல்றேன்? நிறைய செலவு வரும், சுப செலவா பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்கு பண்ணுங்க, சந்தோஷமா பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை கிடையாது. அப்ப பிசினஸ் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நிறைய கடன் வாங்குவாங்க. அந்த கடன் வாங்கி பிசினஸை டெவலப் பண்ண போறாங்க. அப்ப துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வருஷம்தான். அதே மாதிரி பிசினஸ்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அந்த பிசினஸ் முன்னேற்றத்தையும் பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி வரப்போகுது இந்த ஆண்டுல. ஏன்னா அந்த சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே நல்லா இருக்கு இவங்களுக்கு. அதனால நல்ல வளர்ச்சியை நோக்கினதுதான் துலாம். எட்டுல குரு இருக்கிறதுனால செலவு வருது, வந்துட்டு போட்டோம். ஆனா அதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அந்த துளாராசிக்காரங்களுக்கு உண்டுமா.
அழகா சொன்னீங்க, வாக்குஸ்தானத்துல கவனமா இருந்தாலே எல்லாமே வெற்றி அப்படின்னு. அடுத்ததாக சார், படிக்கிற குழந்தைகளுக்கு, ஆசிரியர்களுக்கு, சோ கல்வி ஸ்போர்ட்ஸ் சார்ந்த விதத்துல துளாராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது?
இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். முக்கியமா லா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்,
ம் அட்வொகேட்ஸ், லா,
அட்வொகேட்ஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவளுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த பிஸ்னஸ் லா, அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட லா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது சம்பந்தமாக படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ந- ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வருஷமாக இருக்கும். பறக்கணும்.
ம்
ஏர் ஏர்ஃபோர்ஸ் சம்பந்தப்பட்ட அஹ், படிப்பு, அதில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும்.
ம்
முக்கியமாக என்ன அப்படின்னா, குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்குறது, அது அவருக்கு பகை வீடாக இருந்தாலும், மகரம்ங்கிறது அவருக்கு பகை வீடாக இருந்தாலும் இன்கம்ப்ளீட்டாக வச்சிருக்கிறவங்க கம்ப்ளீட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்துல அவளுக்கு அதிகம்.
ம் சோ படிப்பா இருந்தாலும் சரி, இல்ல வேலை வாய்ப்புல எதுவா இருந்தாலும்
எதுவாக இருந்தாலும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிடுவா. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு.
ம் ம்
நரசிம்மர் வழிபாடு நிறைய பண்ணணும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகிடும்.
ஓகே, ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க சார். இறுதியாக வந்து இந்த துலா ராசி லக்னக்காரங்களுக்கு இதெல்லாம் செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இது கவனமா இருக்கும், இது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா சீனியர் சிட்டிசன்ஸ் முதற்கொண்டு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்?
அதாவது துலாம் பொறுத்த வரைக்கும் குரு நல்லது செய்வாராலும் எந்த ராசிக்கா இருந்தாலும் முதல்ல அவர் யார் அந்த ராசிக்குன்னு தெரியும். இப்ப எனக்கு அப்பா இருக்கிற எனக்கு நல்லது செய்வாரு, இன் ஜென்ரல் சொல்றேன். ஸோ அவ குரு வந்து துலாத்துக்கு வந்து ரோகாதிபதி. அவர் வந்து துலாத்துக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவர் அல்ல. அவர்கிட்ட நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. நான் பல தடவை சொல்லியிருக்கோம், துலாம் ராசி இல்ல துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு குரு தசை என்பது கொடூரமான தசையா இருக்கும். ஆனா அது வந்து விதி விலக்குகளுக்கு அப்பாற்பட்டு சில நேரங்கள்ல அது நல்லதா இருக்கும், அது வேற விஷயம். பட் பெரும்பாலும் துலாம் ரிஷபம் ராசிகளுக்கு லக்னங்களுக்கு குரு சம்பந்தம் என்பதே கொஞ்சம் ரகலை தான். ஆனா இதுல என்னன்னா, இப்ப நம்ம வந்து துலாத்துக்கு எட்டாம் இடத்துல குரு மறையிறார். சோ விரோதி என்ன ஆகணும்? கெடணும்.
சரியா? விரோதி வந்து வலு பெறக்கூடாது, வலு இழக்கணும். அந்த வகையில அவர் வந்து கேப்டிவேட் ஆறாரு. எட்டுல போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலே நல்லது. ஆறு எட்டுல வந்து மறையிறார் ராசிக்கு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஆனா அவர் பார்க்கிற இடங்கள், அப்ப குரு பார்வைக்கு என்னைக்குமே நல்ல பலன் தான். அது எந்த ராசியா இருந்தாலும் சரி. குரு வந்து தன்னிச்சையா ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபத்துவ பலன்களை செய்யக்கூடிய ஒரு பிளானட். இப்ப பன்னெண்டாம் இடத்தை அவர் பார்க்கும்போது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபாரின் ரிலேஷன்ஸ் எல்லாமே இம்ப்ரவைஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபாரின்ல ஏற்கனவே நான் இருக்கேன், ஏற்கனவே நான் செட்டில் ஆயிட்டேன் ஃபாரின்ல. அடுத்த கட்டம் என்ன? பிஆர், அவன் வந்து அங்க வந்து சிட்டிசன்ஷிப், அதுக்கு வந்து உதவி பண்ணுவார். அதே மாதிரி அடுத்தது தனஸ்தானத்தை பார்க்க போறாரு. தனஸ்தானத்தை விருச்சிக ராசியை அவர் பார்ப்பாரு. அவர் யாரு? பேசிக்கலி அவர் தனகாரகன். ஸோ தனஸ்தானத்தை பார்க்கும்போது கண்ணா பின்னான்னு துலாம் ராசிக்கு ஒரு பழக்கம் உண்டு. தர்மம், நீதி, நியாயம், நேர்மை. அப்பாவும் ஒண்ணுதான், தெருவில் போறவங்களும் ஒண்ணுதான். எது கரெக்டோ அதான். It is not about what's right, it is not about who is right அப்படின்னு சொல்லுவாங்க தான் துலாம் ராசி, துலாம் லக்ன ஜனங்க. இப்ப இவர்கள் இந்த ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த பணம் வரவு வந்து அதிகமாகி பணம் சேர்க்கிற இடம் தனஸ்தானம், பணம் சம்பாதிக்கிறது லாபஸ்தானம். அதை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு யோகம் வேணும். ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் ரூபா கூட இல்லை. அந்த யோகம் வந்து இப்ப துலாம் லக்ன துலாம் ராசி என்பவர்களுக்கு வருது ஒண்ணு. அதே மாதிரி அவருடைய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கிறாரு. ஸோ ஆப்வியஸ்லி வந்து நிறைய டெவலப்மெண்ட் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாத வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்துவார். அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு அசிஸ்டன்ட் ரெவென்யூ ஆஃபீஸரா இருக்கீங்க, அடுத்த கட்டத்துக்கு ப்ரமோஷன் ஆகி உங்களுக்கு ஒரு கெரியர் அப்லிஃப்ட்மெண்ட்டோ இல்லை சமுதாயத்தில் உங்களோட அந்தஸ்து உயர்றதோ இதெல்லாம் செய்வார். துலாம் ராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி யாருக்கும் இல்லாதது இருக்கு. அவர் வந்து தர்ம காரகனான சனி பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு. அதாவது யாரை பார்த்தாலும் சரி அவங்களுக்கு வந்து தான் மேல என்னன்னா கையில இருக்கிற பாக்கெட்டெல்லாம் எடுத்து கொடுத்துடணுன்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டே வந்து தர்மம் தலை காக்கும். இப்ப எந்த மதத்திலும் இல்லாத ஒரு விஷயம் நம்ம மதத்துல இருக்கு. என்னது? கிருஷ்ண பரமாத்மா வந்து பிச்சைக்காரனா வந்து கர்ணன் கிட்ட பிச்சை கேட்கிறாரு. படைச்ச ஆண்டவன் எங்கேயாவது பிச்சைக்காரனா வருவாரா? அவர் வந்து கேட்கிறாரு. என்ன சொல்றாரு? தர்மம் என்னை விட பெருசுறாங்கிறாரு. அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரர்கள், துலாம் லக்னக்காரர்கள் வந்து ரொம்ப மதிப்பிற்குரியவர்கள். ஸோ அவர்களுக்கு நல்லா தான் இருக்கு இந்த ஆண்டு, எந்த கவலையும் தேவையில்லை.